அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, வாழ்க்கையில் நாம் இரண்டு விடயங்களை விட வேண்டும், ஒன்றை அதிகப்படுத்த வேண்டும். அப்படி இருந்தால் நம்முடைய வாழ்க்கை நிச்சயமாக மகிழ்ச்சிகரமானதாக, சந்தோஷமானதாக அமையும். ஒன்று, பிற மனிதர்களிடம் அதிகமாக எதிர்பார்ப்பது. அவர் இதை செய்வார், இதை செய்து தருவார், இப்படி நடந்து கொள்வார், அப்படி நடந்து கொள்வார். அது கணவன் மனைவி உறவில் இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையில் இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அதிகமாக நாம் எதிர்பார்க்க கூடாது. இரண்டாவதாக ஒப்பீடு செய்தல். அவரிடம் அப்படி இருக்கிறது என்னிடம் இல்லையே, இவரிடம் இப்படி இருக்கிறது என்னிடம் இல்லையே என்று சொல்லி நாம் ஒப்பீடு செய்து பார்த்தல். இந்த இரண்டும் எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கவே கூடாது. அப்படி இருந்தால் கவலைக்கு மேல் கவலை வந்து கொண்டே இருக்கும். இந்த இரண்டையும் விட்டுவிட்டு எதிர்பார்ப்பு அல்லாஹ்விடம் இருக்க வேண்டும், நம்பிக்கை அல்லாஹ்விடம் இருக்க வேண்டும். அல்லாஹ்விடம் நாம் நம்பிக்கையை, அவனோடு நாம் பேசுவதில், அவனோடு உரையாடுவதில், அவனிடம் கேட்பதில் நாம் நம்பிக்கையை அதிகப்படுத்த படுத்த படுத்த நமக்கு எதுவெல்லாம் கஷ்டமானதாக இருந்ததோ அதுவெல்லாம் இலகுவானதாக மாறிவிடும். மனசும் சந்தோஷமாக இருக்கும், வாழ்க்கை நிம்மதியானதாக இருக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.